சிபிஐ-யின் அதிரடி சோதனைக்கு பின்னர் அமைச்சர் பதவியில் விஜயபாஸ்கர் தொடரக்கூடாது என்றும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கழக செய்தி தொடர்பாளரும் கர்நாடக மாநில செயலாளருமான திரு. புகழேந்தி தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டம் குத்தாலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு. கஜேந்திரன் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு. புகழேந்தி இவ்வாறு கூறினார்.
தார்மீக அடிப்படையில் உடனடியாக இந்த அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். விஜயபாஸ்கர் அரெஸ்ட் ஆவறதை யாரும் காப்பாற்ற முடியாது. இதுல யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போக போறாங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே காட்சி மாறுகிறது.
இதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு. புகழேந்தி, ராஜீவ் கொலை வழக்கில் 7 பேரையும் விடுதலை செய்ய தமிழக அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மாணவி சோபியா விவகாரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் செயல் கண்டிக்கத்தக்கது என்றும் சோபியாவிடம் தமிழிசை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.